சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். எங்களுடைய முதுகுல குத்திட்டாரு பழனிசாமி அப்படின்னு அட்டாக் பண்ணியிருக்காங்க Premalatha vijayanth எடப்பாடியா. இன்னொரு பக்கம் மகனுக்கு இல்ல செயல் தலைவருக்கு அவருடைய பாணியில சொல்லணும்னா கெடு விதிச்சிருந்தாங்க இல்லையா அன்புமணிக்கு, அந்த கெடுவை இப்ப நீட்டிப்பு செஞ்சு என்ன நடவடிக்கை எடுப்பது என்பது குறித்த ஒரு புது கெடுவையும் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை விதிச்சிருக்காரு மருத்துவர் Ramadoss. இன்னொரு பக்கம் செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில நடக்கிற அந்த மாநாட்டை தள்ளி வச்சிருக்காரு ஓ பன்னீர்செல்வம். இந்த மூணுமே வெவ்வேறு சம்பவமா இருந்தாலும் கூட மூணுக்கு பின்னாடியும் ஒருத்தர் இருக்காருங்க. ஆனா அவரோ இப்ப வெளிநாட்டுல இருக்காரு. mkstalin அவங்களுடைய டீம் தாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ops கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்க. அதை ஒட்டியும் சில நகர்வை தீவிரப்படுத்திட்டு இருக்காருன்னா புது புது தகவல்கள் வட்டம் அடிக்குதுங்க. ஸோ பரபரப்பு நிறைய இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல விரிவா பார்த்துடலாங்களா? நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அன்புமணி இடைக்கால நீக்கம், Ramadoss வைத்த செப்டம்பர் 3 செக். சமீபத்துல பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு Ramadoss அவரு அவங்களுடைய டீம் முன்னெடுத்த பொதுக்குழு கூட்டம், அதுல கட்சி விதிகளுக்கு எதிராக செயல்பட்டாரு, மதிக்கிறதுல சட்ட விதிகளை அப்படின்லாம் குற்றச்சாட்டுகளை முன் வச்சு ஒரு 16 கேள்விகளை அடுக்கியிருந்தாங்க. இதற்கு விளக்கம் கொடுக்கணும் பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணிக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அந்த கெடு ஆகஸ்ட் 31ஆம் தேதி நேற்றையோடு முடிஞ்சது. செப்டம்பர் 1ஆம் தேதி இன்றைக்கு மறுபடியும் ஒழுங்கு நடவடிக்கை குழு அதுல கூடி பேசினாங்க. முக்கியமான பலரும் அதுல பங்கெடுத்திருந்தாங்க. இதனுடைய முடிவுல ஒரு அறிக்கை மாதிரி மருத்துவர் Ramadoss கொடுக்குறாங்க, சீலிட்டு நடவடிக்கை குறித்து 2 நாள் கழித்து பேசலாம் அப்படின்னு, செப்டம்பர் 3ஆம் தேதி பேசலாம் அப்படின்னு மருத்துவர் Ramadoss தெரிவிச்சிருக்காருங்க. சரி, உள்ள என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சோம்னா, அவருக்கு நம்ம கடிதம் அனுப்பிச்சோம், அன்புமணி கிட்ட இருந்து கடிதம் வர்றதுக்கு கால தாமதம் ஆகலாம், அதனால இன்னும் ஒரு கால அவகாசம் டைம் கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு சாரார் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம், அன்புமணி சைட்ல இருந்து ரியாக்ஷன் வரல, இப்பயும் நம்ம ஆக்ஷன் எடுக்கலன்னா நமக்கான மரியாதை இருக்காது அப்படின்னு சிலர் தெரிவிச்சாங்க. குறிப்பா சமீபத்தில் நடந்த விழா, அந்த புகைப்படங்கள் வைரல் ஆனது இல்லைங்களா, அதெல்லாம் வேணும்னே வெளியிட்டு அசிங்கப்படுத்த நினைக்கிறது அன்புமணி அவங்களுடைய டீம் தான் அப்படின்னு ஒரு கோபம் மருத்துவர் Ramadoss அவங்களுடைய டீம் கிட்ட இருந்தது. அதனால ஆக்ஷன் எடுத்தே தீரணும் அப்படின்னு கொதிப்படைஞ்சிருந்தாங்க.
கொடுக்கப்பட்ட மருத்துவர் Ramadoss கொடுக்கப்பட்ட அறிக்கையிலையும் அன்புமணி அவரை நீக்கணும் அப்படிங்கிற ரீதியில கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வருது. சரிங்க, மருத்துவர் Ramadoss உடைய மன ஓட்டம் என்னவா இருக்கு அப்படின்னு விசாரிச்சா அவரை பொறுத்த வரைக்கும் அன்புமணியை கட்சியை விட்டு நீக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா அப்படி நீக்கிட்டா, இப்பவே அறிவிச்சா அது சட்டம் ஒழுங்கு சிக்கல்களை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால அதை அப்படியே ஹோல்ட்ல வச்சிருக்காங்க. ரெண்டாவது, இப்பவே முடிவு எடுத்துட்டா அது அந்த டாக்கும் அமைதியாகிடும். ஏன்னா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசப்பட்டுருச்சு இல்லையா? ஸோ இதை ஒரு தேர்தல் நெருங்கும் வரை இந்த விஷயம் பயணிச்சாதான் நல்லது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப அவருடைய ஆப்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, இடைக்காலமாக அன்புமணியை நீக்கலாம், சஸ்பெண்ட் செய்யலாம், தற்காலிக ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இதுல பாமகவை பொறுத்த வரைக்கும் அங்க ஒன் மேன் ஷோ தான். Ramadoss அவர் தான், அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் ஒழுங்கு நடவடிக்கை குழுவும் அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க. Ramadoss அவரை பொறுத்த வரைக்கும் அன்புமணியை நீக்கலாம் அப்படின்னு எழுதி வாங்கியிருக்கலாம். பின்னாடி அது யூஸ் ஆகலாம் சட்ட திட்ட விதிகள் படியும். நான் இந்த முடிவை தன்னிச்சையா எடுக்கல, ஒழுங்கு நடவடிக்கை குழு முறையா நோட்டீஸ் அனுப்பி அதுல விளக்கம் வராததால அவங்க நீக்கலான்ட்டு இதை எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் இப்படி எல்லாவற்றையும் செட்டப் செஞ்சிருக்காங்க. அன்புமணி அவர்களை தங்களுடைய வழிக்கு கொண்டு வரணும், அவரு மருத்துவர் Ramadoss தான் தலைவர் அப்படின்னு ஓப்பனா பேசணும். இதுதான் இவங்களுடைய ஒரே நோக்கமா இருக்கு. அதனால இப்போதைக்கு இடைக்காலமாக நீக்க வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தைலாபுர வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. சரிங்க, ஓப்பனிங்ல முதலமைச்சர் டீம் ரோல் இருக்கே அப்படின்னு சொன்னீங்களேன்னு கேட்கறது புரியுது. இதுல முதலமைச்சர் திரு mkstalin அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் பாமகக்குள்ளார அப்பா மகனுக்கு இடையிலான யுத்தத்துல தைலாபுரம் பக்கம் நிற்பதன் மூலமாக அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருப்பதன் மூலமாக அவருக்கு தான் வாக்கு வங்கி அதிகமா இருக்கு மருத்துவர் Ramadoss க்கு. அந்த வாக்குகள்கிட்ட ஒரு பாசிட்டிவான இமேஜை திமுக சைட்ல உருவாக்க முடியும். அப்புறம் எதிரி உடைஞ்சிருந்தா ஆளுங்கட்சிக்கு நல்லது தானே. அந்த வகையில தைலாபுரத்துக்காக அறிவாலயத்துடைய கதவுகளை திறந்தே வச்சிருக்காங்க அப்படின்னும் தகவல் வருதுங்க, லாப கணக்கு போடுறாங்கன்னு. ஆனா தைலாபுரத்துல இன்னொரு ஒரு கணக்கும் இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணிங்கிறதுல ரொம்ப உறுதியா தான் இருக்காரு. சரிங்க, அதிமுகவே தேசிய ஜனநாயக கூட்டணி தானே இருக்காங்க, அன்புமணி அவருமே பாஜகவோட நெருக்கமா தானே பயணிக்கிறாரு அப்படின்னா பாஜக வச்செல்லாம் வாக்குகள் கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல தீர்மானிக்கக்கூடிய கட்சினா அதிமுக தான். இப்ப மருத்துவர் ஐயா என்னுடைய படத்தையே அன்புமணி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா வெறும் அன்புமணி அவருடைய படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி எடப்பாடி தொகுதியில அதிமுகவாலேயே வாக்கு வாங்கிட முடியும்? அப்ப மருத்துவர் ஐயா இருந்தா மட்டும்தான் வலுவான வாக்கு வங்கி. அதுல மிக தெளிவாகவே இருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி. அதனால அதிமுக பாமகன்னு கூட்டணி அமைக்கணும், அதிமுக நாளைக்கு அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகுறாங்க, இல்ல வேற கூட்டணிக்கான முயற்சிகளை எடுக்கிறாங்கன்னா அதற்கு பாமகவும் சப்போர்ட்டிவா இருக்கும். இதுதான் மருத்துவர் ஐயாவுடைய தற்போதைய எண்ண ஓட்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க தைலாபுர வாசிகள். ஆனா பாருங்க, இந்த படம் ஓடுதோ இல்லையோங்க, ஆனா part 1, part 2, part 3, part 4, part 5, part 6ன்னு அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க பல பார்ட்டுகளாக. சீக்கிரம் படத்தை முடிங்கப்பா அப்படிங்கிறது தான் பாமகவில் நடுநிலையா இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மன ஓட்டமாகவும் இருக்குங்க. முதுகில் குத்திய பழனிசாமி, போட்டு தாக்கிய பிரேமலதா, பின்னணியில் ஹாப்பியில் mkstalin. கடந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல 5 மக்களவை தொகுதிகள் ஒரு மாநிலங்களவை சீட் தருவதாகத்தான் பேசப்பட்டதுங்க. ஆனா சொன்னது மாதிரி ஒரு ராஜ்யசபா சீட்டை தரலைங்க பழனிசாமி. கேட்டப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலேயே தேதி குறிப்பிட்டு கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு பழனிசாமி தெரிவிச்சிட்டாரு. அவரை நம்பி ஏமாந்துட்டோம், நம்ப வச்சு முதுகுல குத்திட்டாரு பழனிசாமி அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி போட்டு தாக்கி பேசியிருக்காங்க தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி Premalatha vijayanth. அது மட்டுமா ஏங்க, பழனிசாமிக்கு கூடுற கூட்டமே காசு கொடுத்து கூட்டப்படுற கூட்டம் தாங்க அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. என்னங்க அப்படின்னு விசாரிச்சா எல்லாமே அந்த காட்சிக்கு பின்னாடி தான் அப்படிங்கிறாங்க. அமைச்சர் திரு KN Nehru சமீபத்துல திருச்சியில் நடந்த தேமுதிக பிரமுகர் அவருடைய திருமண விழாவுக்கும் அவர் போயிருந்தாரு. அங்க எல்லோரும், அங்க தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் அப்புறம் பொருளாளர் திரு சுதீஷ் எல்லோரும் வந்திருந்தாங்க. போட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்பவே என்ன பேசப்பட்டது அப்படின்னு அந்த பின்னணிகளை நம்ம விரிவாகவே சனிக்கிழமை காணொலியில பதிவு செஞ்சோம். தேமுதிகவை இந்த பக்கம் கொண்டு வருவதற்கான அசைன்மெண்ட், புதிய கட்சிகளை இந்த பக்கம் கொண்டு வருவதற்கான அசைன்மெண்ட்டை திரு KN Nehru கிட்ட ஒப்படைச்சிருக்காரு முதலமைச்சர் திரு mkstalin. அது இப்போ ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் மறைந்த திரு GK Moopanar ஐயா அவர்களுடைய நினைவு நாள் அந்த நிகழ்ச்சியில சமீபத்துல இப்ப பங்கெடுத்திருந்தாரு திரு சுதீஷ்ங்க. அது என்ன காரணம் அப்படின்னு திமுக சைட்ல இருந்தும் ஒரு டாக் வந்தது. இதற்கு விளக்கம் கொடுக்கிற மாதிரி தான் கேப்டனுக்கும் மூப்பனார் ஐயாவுக்கும் இடையில ஒரு 40 ஆண்டு கால ஒரு நட்பு இருக்கு, அதற்காகத்தான் மதிப்பு கொடுத்து பங்கெடுத்தேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கேடர்ஸை பொறுத்த வரைக்கும் கூட அவங்க சட்டமன்றத்துக்கு எம்எல்ஏக்களாக போய் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல ஆகுதுங்க. 2016ல இருந்து நோ, அது தடுக்கப்பட்டு சட்டமன்றத்துக்கு அடி எடுத்து வைக்கணும் தேமுதிக எம்எல்ஏக்கள். அதனால குறைஞ்சது இரட்டை இலக்கத்துல தொகுதிகளை பெற்று கணிசமான எம்எல்ஏக்களை கொண்டு போகணும். அதற்கு ஆளும் திமுக தான் சரியான கட்சி அப்படின்னு கருதுறாங்க. ஆஃப் ஸ்கிரீன்ல சீக்ரெட்டா தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை தொடர்ந்து போய்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே நம்ம சொன்னது போலதான் 15 கேட்குறாங்க. அதுல குறைந்தது இப்ப 6ல இருந்து 7 வரை கொடுக்கலாம் அப்படின்னும் பேசப்பட்டு கொண்டிருக்கு.
தேர்தல் நெருங்குற நேரத்துல அங்க இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப இது அதிகரிக்கலாம், குறையலாம். இதுதான் தற்போதைய நிலைமை. சுருக்கமா சொல்லணும்னா கூட்டணியை பலப்படுத்துகின்ற வேலைகள்ல எடப்பாடி ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. புதிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்காரு. பப்ளிக்கு கிட்ட ஒரு இமேஜ், பாசிட்டிவான இமேஜை உருவாக்க தொடங்கியிருக்காரு பயணத்தின் மூலமாக. இப்ப கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து அந்த இமேஜ் வலுவாக கூடாது என்பதாலும் கூட்டணி கட்சிகளையே அவர் ஏமாத்தினவர் தான் அப்படின்னு அந்த இமேஜை டோட்டலா உடைப்பதன் மூலமாக இந்த பக்கம் அது திமுகவுக்கு லாபமா மாறும் அப்படிங்கிறதா முதலமைச்சர் திரு mkstalin அவங்க டீமுடைய கணக்கா இருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். 50 தொகுதிகள் டார்கெட் மாஜிக்கல், ஸ்டாலினின் ப்ளூ பிரிண்ட், அச்சு பிசகாமல் காரியத்தை தொடங்கிய OPS. வருகின்ற செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சமீபத்துல பாஜக கூட்டணியை முறிச்சுக்கிட்டு இப்படி கம்பீரமாகவே அறிவிச்சாரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. ஆனா இப்ப என்னடான்னா, இல்லைங்க மாநாட்டை நாங்க தள்ளி போடுறோம், ஏன்னா தேர்தலுக்கு ஒரு 7 மாதங்கள் தான் இருக்கு, அப்ப இருக்கக்கூடிய சூழல்கள் அதற்கு ஏற்ப அப்புறம் கூட்டணிலாம் பேசிட்டு கூட்டணி தலைவர்களோடவே அடுத்து மாநாட்டை நடத்திக்கலாம் அப்படின்னு இப்போதைக்கு தள்ளி போடுறோம் அப்படின்னு யூட்டன் அடிச்சிருக்காரு ஓபிஎஸ்ங்க. என்னங்க நடந்தது அப்படின்னு விசாரிச்சோம்னா, ஒருங்கிணைந்த அதிமுக பிரிந்தவர்கள்லாம் சேர்த்து இதுதான் OPS அவர்களுடைய ஒற்றை அஜெண்டா. இதை தான் பாஜக கூட்டணிலையும் வலியுறுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா உரிய மரியாதையை அவங்க கொடுக்கல. அட்லாஸ்ட் பாஜக கூட்டணியை முறிச்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு தங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாநாட்டை பிரம்மாண்டமா நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டாங்க. ஆனா மாநாடு அறிவிச்சதுக்கும் அந்த செப்டம்பர் 4க்கும் அந்த காலம் ரொம்பவே குறைவா இருந்தது. அதற்குள்ளார திரு விஜயுடைய தவெக மதுரையில பிரம்மாண்டமான இரண்டாவது மாநாட்டையும் நடத்திட்டாங்க. இப்ப அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைனாலும் அதுல ஒரு முக்காவாசி கூட்டத்தையாவது திரட்டி காட்டணும். அப்படி இல்லைன்னா ஆட்டம் எப்படி மாறிடும்னா, விஜய்க்கு அதிக கூட்டம் வந்துச்சா OPS கூட்டம் வந்துச்சா அப்படின்னு அந்த விஜயுடைய மாநாட்டை முன் வச்சேதான் எல்லோரும் ஒப்பீடு செய்வாங்க. அது ஒரு டிராபேக், பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு கணக்கிடுறாங்க. Vijay அவரை நட்பு சக்தியாகவும் பாக்குறாங்க. அப்புறம் எந்த அளவுக்கு மாநாட்டுல பிரம்மாண்டம் காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு தான் கூட்டணியும் பேச முடியும், தொகுதிகளையும் அதிகரிக்க முடியும். அதனாலையும் இதை ஒத்தி போட்டிருக்காங்க. அடுத்து முக்கியமா முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் அவருடைய உடல்நிலை காரணமாகவும் சமீப காலமாக கொஞ்சம் வேகத்தை அவரு குறைச்சிருக்காரு. இதுல முக்கியமான ஒன்று, OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த அதிமுக, ஒற்றுமையான அதிமுக என்பதை தான் வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. சமீபத்துல அவங்களுடைய குடும்ப திருமண விழாவுக்காக சேலம் போயிருந்தப்ப கூட
என்னை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா என்ற மாபெரும் இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும், ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவுடைய புகழ் பாடுகிற இயக்கமாகத்தான் அது இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்து.
பழனிசாமி அவர்களுடைய ஊர்லயே ஒருங்கிணைந்த அதிமுக தான், நாங்க எப்பொழுதுமே அதிமுக தான் அப்படின்னு அந்த ஒற்றுமையை தான் அங்கேயும் பதிவு செஞ்சாரு பன்னீர்செல்வம். ஏன் இப்படி பேசினார் அப்படின்னா, பாஜக கூட்டணியை முறிச்ச பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3 முறை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை அவர் சந்திச்சாரு. இதை ஒட்டி திமுக கூட்டணியில பயணிக்க போகிறார் OPS அப்படிங்கிற டாக்கும் அதிகரிச்சது. அந்த சூழல்ல அதை பாசிட்டிவாகவும் பார்த்தாரு. ஆனாலும் இதையே கையில் எடுத்து அதிமுக பழனிசாமி அவங்களுடைய டீமு, OPS அவங்க டீமு, திமுகவுடைய பி டீமு, பாருங்க இப்ப எல்லாமே நிரூபணம் ஆகிடுச்சு அப்படின்னு அந்த அட்டாக்கை தீவிரப்படுத்துறாங்க. அப்புறம் நம்முடைய ஆதரவாளர்கள் எல்லோருமே ரெட்டை இலைக்கு வாக்களிச்சவங்க. எதிரி அப்படின்னு பார்த்தோம்னா உதயசூரியன் சின்னம். அப்படி இருக்க அந்த பக்கம் கூட்டணிக்கு போனா நம்மளுடைய சொந்த பலத்தையே இழக்கவும் வாய்ப்புகள் அதிகம், அது நம்மளுடைய எதிர்காலத்தை டேமேஜ் ஆக்கிடும் அப்படின்னு சில விஷயங்கள் பகிரப்பட்டது. அதே நேரத்துல முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்க டீம் கிட்ட இருந்தும் அந்த மீடியேட்டர் மூலமாக சில விஷயங்கள் பகிரப்பட்டது. என்னன்னா, திமுக பக்கம் கூட்டணிக்கு வந்தா அது திமுகவுக்கு எதிர்பார்த்த பலனை கொடுக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா திமுக எதிர்ப்புல OPS அவர்களுடைய ஆதரவாளர்கள் அவருக்கான வாக்கு வங்கியும் இந்த பக்கம் ஆட்டோமேட்டிக்கா பாஜக சைட்லயோ இல்ல வேற பக்கம் யாருக்காவது தவெக சைட்லயோ வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகம். அதற்கு பதில் திமுக கூட்டணியில இல்லாம அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவரை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு எதிர்த்துக்கிட்டு இருந்தா வேறொரு கூட்டணியில OPS பயணிச்சா அப்ப அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாமே OPS பக்கமும் ஸ்பிளிட் ஆகும். அப்ப எதிர்த்து ஒரு கட்சிக்கு சேரக்கூடிய வாக்குகள் எல்லாமே இரண்டாக இங்க பிரிகிறது இல்லையா? அப்ப தங்களுடைய ஆதரவு வாக்குகளை வச்சு ஆட்சியை தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு OPS விஷயத்தை ஒட்டி ஒரு கணக்கும் போடுது அறிவாலய தலைமை. அதனால மு.க. ஸ்டாலின் அவருடைய டீம் கிட்ட இருந்து வரக்கூடிய செய்தியும், நீங்க எடப்பாடி அட்டாக் பண்ணிக்கிட்டே இருங்க, திமுக சைடு வரவும் வேணாம், வேறொரு கூட்டணியில இருந்து இல்ல பொதுவான ஒரு வேறொரு வலுவான கூட்டணி அமைச்சு அதுல டிராவல் பண்ணா எல்லோருக்கும் நன்மை தானே அப்படின்னு சில தகவல்களை தட்டி விட்டுருக்காங்க. சரி, OPS அவர்களுடைய டீமுக்குள்ளார இப்ப என்ன நடக்குதுன்னா, சீனியரான முன்னாள் அமைச்சரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன், நம்ம இப்ப மாநாடு நடத்துறதை விட அது செலவும் அதிகம், பெரிய அளவுல அந்த சக்தியை உடனே திரட்டிட முடியாது, அதற்கு பதில் தீவிரமான சுற்றுப்பயணம் போகலாம். ஏன்னா இப்ப பழனிசாமி எல்லா பக்கமும் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, அவருடைய சமுதாய பலமும் அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. இப்ப உங்களுடைய சமுதாய பலத்தையும் நீங்க நிரூபிக்கணும். சவுத்து முழுக்க நீங்க இப்ப சுற்றுப்பயணம் போனா அங்க உங்களுடைய பலம் இன்னும் இன்னும் அதிகமாக வெளிப்படும். அது இன்னொரு பக்கம் பழனிசாமி டீமுக்கும் ஆபத்தை கொடுக்கலாம். இந்த பலத்தை பார்க்குற ஏனைய கட்சிகளும் நம்மளை நல்ல மதிப்போடு கூட்டணிக்கும் அழைக்கலாம். அதனால முதல் வேலை தென் மாவட்டங்கள் முழுக்க பயணத்தை தொடங்குங்க அப்படின்னு சில ஆலோசனைகள் தட்டி விட்டுருக்காங்க. அடுத்து பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு பழனிசாமி ஒத்து வரல அப்படின்னா வாக்குகளை சிதறடிக்கலாம். மிக முக்கியமா ஒரு 50 தொகுதிகளை பட்டியலிட்டு வச்சிருக்காங்க OPS அவர்களுடைய டீம். அந்த 50 தொகுதிகள்லையும் வலிமையான வேட்பாளர்களை சவுத் முழுக்க நிறுத்துவது, குறிப்பா மாஜி அமைச்சர்களுடைய தொகுதிகளில் நல்ல பொருளாதார பலம், செல்வாக்கு மிக்க வேட்பாளர்களை நிறுத்துவது. உதாரணமா திரு RB Udhayakumar, திரு செல்லூர் ராஜு, திரு கடம்பூர் ராஜு, இப்படி எல்லோரையும் தனித்தனியா டார்கெட் செஞ்சு வாக்குகளை கணிசமா பிரிப்பது. இதன் மூலமா 10 தோல்வி பழனிசாமிய 11 தோல்வி பழனிசாமியாக மாற்றினால் எதிர்காலத்தில் ஒருங்கிணைந்த அதிமுக அமையலாம் அப்படின்னும் இன்னொரு ஒரு சீக்ரெட் அஜெண்டாவும் இருக்குங்க. இப்படி பக்காவா பிரிச்சு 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 வச்சு கணக்கு போட்டுதான் தங்களுக்கான ரூட்டை அமைக்க தொடங்கியிருக்காங்க. இது சக்சஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க OPS டீம்லயே இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகளும், திமுக சைட்ல இருந்து சோர்சஸ் மூலமாக வரக்கூடிய தகவல்களும் இப்படியாகத்தான் இருக்கு. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே தலைவர்களுமே எப்படியாவது தமிழ்நாட்டுல அரசாங்கத்தை அமைச்சிடணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல நம்முடைய வாக்காளர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கான தமிழர்களுடைய பண்பாட்டை மதிக்கின்ற உண்மையான தமிழ் அரசை அமைக்கணும், அதாவது ஊழலற்ற நேர்மையான தமிழ்நாட்டுக்கான அரசு அமைக்கணும், அவர்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறதுல மிக தெளிவாகவே இருந்துட்டு இருக்காங்க. யுத்தம் இன்னும் இன்னும் அனல் வீசுதுங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.